சபரிமலை ஐயப்பனோட கருப்பு பக்கம் இது பலருக்கும் தெரியாது. நான் சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. முதல்ல ஜனவரி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினொன்று புல்மேடுக்கு பக்கத்தில் ஒரு ஜீப்பு ஓவர் டேர்ன் ஆகுது. அதில் கூட்ட நெரிசலில் சரியாக நூற்றி ஆறு பேர் இறந்து போனாங்க. அந்த கிரௌடு தாங்க முடியாமல், அந்த நெரிசல் தாங்க முடியாமல். ரெண்டாவது ஜனவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது மிகப்பெரிய ஸ்டாம்பேடு ஐயப்பன் கோயிலில் நடந்தது. இது பம்பாக்கு பக்கத்தில் இருக்க அந்த பேஸ் கேம்பில் தான் நடந்தது. மகர ஜோதியை பார்த்து முடிச்சவங்க எல்லாமே திரும்ப ரிட்டர்ன் அடிக்கும்போது அங்கே மிகப்பெரிய ஒரு கிரௌடு கிரஷ் நடந்தது. அதில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி மூணு பேர் இறந்து போயிருக்காங்க. இது சரியான எண்ணிக்கை தான் கேட்டிங்கன்னா கிடையாது, இது சோர்ஸை வச்சு மட்டுமே சொல்கிறாங்க. மூணாவது ஜனவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பட்டாசு களஞ்சியம் வெடிப்பு. இந்த மகர ஜோதி டைமில் அந்த ஃபயர் கிராக்கர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெடிக்கிறது அது மிகப்பெரிய வெடிச்சு தீ விபத்து நடந்தது. அந்த விபத்தில் கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு பேர் இறந்து போனாங்க. நாலாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மிகப்பெரிய தீ விபத்து அந்த சபரிமலை கோயிலில் நடந்தது. அதன் பிறகு தான் சிலையை மாற்றிட்டு அந்த இடத்துல பஞ்சலோக சிலையை வச்சாங்க. ஒன்று நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஐயப்பன் கோயிலுக்கு நீங்கள் வந்தே தான் தீரணும் அப்படின்னு ஐயப்பன் என்றைக்குமே சொன்னதே கிடையாது. நீங்கள் சேஃபாக போயிட்டு சேஃபாக வரதை மட்டும்தான் ஐயப்பன் விரும்புவார். இதை நீங்கள் நம்பினீங்கன்னா சரணம் ஐயப்பன் கமெண்ட் பண்ணிடுங்க.